ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் 46 புதூர் ரிங் ரோட்டுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. Portico பார்த்தோம்னா 10க்கு 11 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் 16க்கு 16 சைஸ் வந்துட்டு ஹால் எடுத்திருக்காங்க. ஹால்லேயே பூஜா ரூம்க்காக செப்பரேட்டாக ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க, கபோர்டு அடித்து. கிச்சன் ஏரியா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 3 இயர்ஸ் ஆகுது. பெட்ரூம் 10க்கு 16 சைஸ் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 11 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. வடகிழக்கு கார்னர் சைட் இது. இந்த ஹவுஸை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewer.